ஹலோ ஆல், இன்றைக்கி வந்து என்னென்னா முருங்கைக்காய் சுண்டல் போட்டு KAARAKUZHAMBHU பண்ண போகிறோம். இது வந்து மராட்டி ஸ்டைல், எங்கள் மாமியார் வந்து இது பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன பண்ணிட்டேன், கருப்பு கொண்ட கடலை ஊற வச்சு அதை நெக்ஸ்ட் டே, அதாவது ஒரு நாள் ஊற வச்சுட்டு ஒரு நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அதை வந்து துணியில் கட்டி அதை வந்து முளை கட்டுறதுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். நேற்றுக்கு எடுத்து வச்சேன். இன்னைக்கு காலையில் பார்க்கும்போது அது நல்லா முளை முளை விட்டு இருந்தது. ஸோ இப்போ வந்து இதை வந்து நம்ம குக்கரில் போட்டு எங்கள் குக்கருக்கு ஒரு ஆறு விசில் கொடுத்தா தான் இது வந்து வேகும், கொஞ்சமாவது வேகும். அதனால் ஆறு விசில் கொடுக்குறோம். கண்டினியூஷன் இது ஃபஸ்ட்டு சுண்டல் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறோம். அப்புறம் முருங்கைக்காய் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராசஸ் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து மசாலாவுக்காக எடுத்து வச்சுருக்கோம். மசாலா வந்து பண்ண போகிறோம். இது வந்து ஆக்சுவலி என்னென்னா எங்கள் மாமியார் வந்து ரெகுலராக இது தான் பண்ணுவாங்களாம். இது வந்து எங்கள் மாமியார் ரெசிபி. ஓகே, இந்த காரக்குழம்புக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. நாலே நாலு பூண்டு, பூண்டு வந்து கம்மியாக போட்டால் போதுமா. அப்புறம் வந்து பொட்டுக்கடலை, நிலக்கடலை போட்டிருக்கேன் ராஜா, பொட்டுக்கடலை மட்டும்தான். பொட்டுக்கடலை ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன்.
பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூன்.
அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதனால் நான் வந்து ஒரு ஃபுல் வெங்காயம், பெரிய வெங்காயம் சைஸுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு இருபதுலேருந்து இருபது இருபது தான் இருக்கும் மேக்ஸிமம், இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கூட வச்சுக்கலாம்.
இருபதுலேருந்து இருபத்தஞ்சு,
அதுக்கப்புறம் வந்து தேங்காய் மூடி வந்து இது கால் மூடி எடுத்துருக்கீங்களா, அரை மூடி எடுத்தீங்களா?
ஒரு முக்கால்வாசி, அரை முக்கால்வாசி,
முக்கால்வாசி முக்கால்வாசி எடுத்திருக்காரு. அந்த ஒரு அரை மூடியில் முக்கால்வாசி எடுத்திருக்காரு.
அரை முடியல முக்கால்வாசி
அப்புறம் வந்து தக்காளி வந்து ஸ்மால் சைஸ் தக்காளி. அதுக்கப்புறம் வந்து அந்த சுண்டல் தண்ணி, இந்த தண்ணி வச்சு நம்ம பண்ண போகிறோம்.
சுண்டல் தண்ணி குழம்புக்கு அது யூஸ் பண்ணிக்கலாம்.
குழம்புக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு தேவை தனியாக தண்ணி போடணுன்னா நீங்கள் தனியாக தண்ணி போடுங்க, இதை நீங்கள் சூப்பாக கூட குடிச்சிக்கலாம்.
அதுவும் போடணும், அதுவும் போடணும்.
இப்போ பாருங்கள், வேக வச்சது நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இப்படி அமுங்குனா வருது, அந்த மாதிரி பதத்தில் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும்.
சூப்பர்.
இப்போ நம்ம ப்ராசஸ் வந்து ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கிறேன், அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். ஆக்சுவலி முக்கியமாக வந்து இதோ ரெண்டே ரெண்டு பல்லு லவங்கம், இந்த தொப்பி இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எங்கள் மாமியார் ஸ்டைல் KAARAKUZHAMBHU செய்யறதுக்கு இப்போ வந்து நம்ம மசாலா அரைச்சாச்சு. அடுத்த ப்ராசஸ் நம்ம வந்து துவங்கிடலாம். ராஜா, அடுப்பை பற்ற வைங்க.
சூடானதுக்கப்புறமா எண்ணெய் வந்து ஒரு டுவெண்ட்டி எம்எல் போட்டுக்கோ. ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயா. ஓ, இது சுட்டுருச்சு. அவர் சொன்ன மாதிரி
டுவெண்ட்டி எம்எல்
டுவெண்ட்டி எம்எல்கே ஃபுல்லாக இதுவாகுமா என்ன?
ஆகாது, ஆகாது.
வந்து முக்கால் இதுவாகும்.
தேர்ட்டி எம்எல் தான் ஃபுல்லாக வரும். டுவெண்ட்டி எம்எல் வந்து இது வந்து குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருந்தாலும் உனக்கு நல்லாயிருக்கும். டுவெண்ட்டி ரொம்ப ஆயில்.
இப்போ நாங்கள் வந்து குவான்டிட்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ண போகிறோம்.
கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோ, ஜீரகம் போடு,
எண்ணெய் காயணும்.
காயட்டும் ரெண்டு நிமிஷம்.
எல்லா சமையலுக்கும் மெயினாக வந்து அப்போல்லாம் என்னென்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், இது டிஃபால்ட் எடுப்பாங்க.
ஆக்சுவலாக கடுகு ஏன் தெரியுமா போடுவாங்க?
ம்
கடுகுல வந்து விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு பவர் இருக்குது.
ம் கடுகு வந்து விஷமுறுக்கி.
அதான் சரியா?
அதே கடுகு வந்து வெறும் சாப்பிடக்கூடாதும்பாங்க.
அது வெ வெறுமனே சாப்பிட்டீங்கன்னா உனக்கு உடம்புல இருக்கிற அந்த நியூட்ரியன்ஸை கம்மி பண்ணும்.
ம் ம்
போடுங்க இப்போ.
வெடிக்கட்டும் வெடிக்கட்டும் வெடிக்கட்டும்.
போட்டுட்டு முதல்ல அந்த இது போடுங்க. முக்கியமான வாஷ் பண்ணுங்க.
சீரகம், கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், அப்புறம் வந்து கருவேப்பிலை. அப்புறம் என்ன பண்ணுங்க, சின்ன வெங்காயம் சும்மா ஒரு சாப்பிட்றதுக்கு தாளிப்புக்காக
கண்டிப்பாக போடணும் சாப்பிட்றதுக்கு.
கண்டிப்பாக போடணும். அப்போதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். என்ன அந்த கருத்துல ஒரு இப்போ வந்து ஸோ முருங்கைக்காய் கட் பண்ணியிருக்கோம், இதை போட்டுடணும். இதில் என்ன ஒரு அதிசயம்னா பச்சை மிளகா போட மாட்டாராம். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை நல்லா போட்டு வாட்டிக்கோங்க. அப்புறம் என்னம்மா,
இது போட்டுட்டு நெக்ஸ்ட்டு மசாலா போட்டுருங்க.
ம் மசாலா போட்டுடணுமா? நம்ம மசாலா போட்டுடலாம். நான் போடுறேன், நீங்கள் போங்க, புகை பக்கத்தில் வரக்கூடாது. அப்பா அப்பா
அந்த சுண்டல் தண்ணி இருக்குல்ல, சுண்டல் தண்ணி இருக்குல்ல, அதை எடுத்து போட்டுக்கோங்க.
கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி
எல்லாமே போட்டு
இந்த தண்ணி அப்படியே ஃபுல்லாக ஊற்றி இதை நம்ம சுண்டலோட தண்ணி அப்படியே நம்ம ரிட்டன் யூஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எந்த தண்ணியுமே வேஸ்ட் பண்ணல.
அதுக்கப்புறம் இன்னும் தண்ணி தரேன் நான். இது வந்து மசாலா வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுப்போம். நல்லா ஒரு நிமிஷம் வதக்குங்க.
இப்போ வந்து இந்த தேங்காய் இதெல்லாம் போட்டதுனால இந்த மசாலா கொஞ்சம் இது ஆகணும், வேகணும். அதனால இதை நான் வந்து ஹையில் வச்சு கொஞ்சம் கலர்றேன். இப்போ வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிக்க சொன்னார். இப்போ ஹையில் வச்சுக்கிட்டேன். ஏன்னா இப்போ வந்து இந்த இது ஊற்றிட்டு உடனே ஹையில் வந்து ஒரு ஒன் மினிட் வைக்கலான்னு சொன்னார். அதுக்கப்புறம் இப்போ தண்ணி ஊற்றிருக்கேன் இல்லையா, தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஒன் மினிட் ஹையில் வைக்கிறேன். இது வந்து கொதிச்சு வரும்போது நம்ம சிம் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து வேக வச்ச சுண்டல் வந்து இந்த சின்ன டம்ளர் இந்த சைஸ் போட்டுக்கணும். நான் வந்து பேலன்ஸ் வந்து இது சுண்டல் பண்ணிடலாம், இந்த பள்ளியா மாதிரி வெங்காயம் வச்சு பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணிடலான்ட்டு இருக்கேன். ஸோ இவ்வளோ இருக்குது பேலன்ஸ். ஆக்சுவலி இது வந்து ஊற வைக்கிறதுக்கு ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த இந்த டம்ளர் சைஸ் தான் நான் எடுத்தேன். பட் ஊற வச்சு வேக வச்சதுக்கப்புறம் நமக்கு இந்த டம்ளர் சைஸ் வந்து இப்போ நம்ம கொட்டிட்டோம். அதை தவிர எக்ஸ்ட்ரா இருக்குது. இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து இது மிளகாத்தூள் போடணும்னு சொன்னார். ஸோ நம்ம இதில் வந்து பச்சை மிளகா போடாததுனால இப்போ நம்ம காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். மல்லி மிளகாய் தூள் வந்து ஒன்று நாங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம். அதாவது எங்கள் நாத்தனார் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க. அது வந்து ஒன்றே முக்கால் ஸ்பூன், அதாவது டீஸ்பூன் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து உப்பு கொஞ்சம் வந்து கம்மியாக இருந்தது, அதனால் உப்பு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து இது குக்கரை மூடி,
இல்லை குக்கர் மூடல, இப்போ புளியை போட்டு புளி தண்ணி
குக்கர் மூடலையா? சரி, இப்போ வந்து புளி புளி தண்ணியை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ வந்து புளி வந்து கொடுங்க சைஸ்,
ஒரு கோலி.
இதோ இவ்வளோ சைஸ் புளி நான் வந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஓவனில் வச்சு ஹீட் பண்ண போகிறேன். ஒரு ஒன் மினிட் ஹீட் பண்ண போகிறேன். இது வந்து ஈஸி மெத்தடாக புளி கரைச்சிக்கிறது. நீங்கள் எல்லாரும் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இது வந்து நான் ஒரு நிமிஷம் ஓவனில் வச்சு இது பண்ணேன். இது தண்ணி சூடாக இருக்குங்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன், நான் எப்போதும் இந்த மாதிரி பண்ணுவேன். இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் சூடாக ஆறின பிறகு கை விட்டு நல்லா இது பண்ணிப்பேன், கரைச்சிப்பேன். இது அந்த காஃபி இதில் போடுவோம்ல, டிகாஷன் இதில் அடியில் போடுவோம்ல, அதை வச்சு ஃபஸ்ட்டு இதை உடச்சி விட்றது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போவே கொஞ்சம் திக்காக இதுவாகிடுச்சு இல்லையா. இதில் இன்னும் அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நான் வந்து இதில் மிக்ஸ் பண்ணி இதில் நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு மூடி ரெண்டு விசில் கொடுப்பேன். ரெண்டு விசில் கொடுத்தா இந்த குழம்பே ஃபினிஷ்ட், அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. அண்ட் எங்கள் மாமியார் அடிக்கடி இது பண்ணுவாங்க, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்குங்க. இதை வந்து அப்படியே தட்டு மூடி ரெண்டு விசில் கொடுத்து ஆஃப் பண்ண வேண்டியது தான். இது முடிஞ்சிச்சு.
ரெண்டு விசில் கொடுத்து விசில் அடங்கி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ அப்படியே நான் கிளறேன். தலைவர் போனெல்லாம் பேசி முடிச்சு வந்திருக்காரு. அவர்கிட்ட நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு கொடுக்க போகிறோம். அவர் டேஸ்ட் பண்ணிட்டு என்னன்னு சொல்லுவார். ஆ என்னமோ செய்கையெல்லாம் காமிக்கிறாரு.
செம
ம் நானே செஞ்சேன்.
லலிதாமா அவங்க ஞாபகம் வந்து
எங்கள் லலி எங்கள் லலிதம்மா ஞாபகம் வந்துருச்சு எங்களுக்கு.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, அருமை.
அவங்க இப்போ எங்கள் கூட இல்லை,
நீ அதே மாதிரி சூப்பராக பண்ணியிருக்க,
பட் அதே மாதிரி சூப்பராக நான் பண்ணியிருக்கேன்.
நல்லா பண்ணியிருக்க. இப்போ வந்து உனக்கு கொஞ்சோண்டு கொத்தமல்லி மட்டும் போட்டு
கொத்தமல்லி மட்டும் மேலே சீசனிங் பண்ணிக்கலாம்.
சீசனிங் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே அந்த சூடோடு அப்படியே விட்டுடுங்க. சூப்பராக இருக்குது.
ம்
நல்லா கன் கன்சிஸ்டன்சி பாருங்கள். நான் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க சமைக்கும் போது, ஆனால் போட்டுக்கிறதுக்கெல்லாம் வரலாம். ஏன்னா இப்போ twenty two days twenty five days ஆயிடுச்சு பாருங்கள்.
ம்
இந்த கன்சிஸ்டன்சி வரணும். நான் இதுக்கப்புறம் என்ன ரொம்ப திக்காச்சுன்னா ஒட்டிக்கும். அது இப்படி தான் இருக்கணும் உங்களுக்கு. இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி, பூரி, ரைஸு இந்த மாதிரி எல்லாத்தோடும் வச்சு சாப்பிட்லாம்.
என்ன மாதிரி ஆட்கள்லாம் டம்ளரில் ஊற்றி குடிச்சிருவாங்க. ம் ம்
சரியா? அப்படியே வந்து பாரு, இதை காட்டு. அப்படியே வந்து
குக்கர் ரைஸும் ரெடி ஆயிடுச்சு.
இந்த ரைஸோட அதை போட்டு அது ஒரு தனியாக டேஸ்ட்டு கொடுக்குறேன்னு சொல்லி எனக்கு
தலைவர் டேஸ்ட் பார்க்க போகிறாராம். அதனால
முறுக்கா வேண்டாம். சரி போடுங்க, போரும் போரும் போரும்.
ம்
எல்லாரும் ரெடியா?
ம்
நான் சாப்பிட்டு பார்த்து சொல்லட்டுமா?
ம்
ஆஹா, சாப்பாடு நல்லா வந்திருக்குது.
ம் கொதிக்குது.
ஆக்சுவலாக இந்த மாதிரி குழம்புக்கு வந்து சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக தான் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ம்
அருமையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் உணவு கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன். ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இவங்க வீடியோ பார்த்து நீங்களும் இந்த மாதிரி செய்து எனக்கு அவுட்புட் எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்க, ஷேர் பண்ண மாட்டேன்றீங்க.
நீங்கள் லைக் பண்ணாதான் எங்களுக்கும் தெரியும், சரி ரெண்டு மூணு பேர் பார்க்குறாங்க அப்படின்ட்டு.
முக்கியமாக இந்த மாதிரி இந்த மாதிரி குழம்பெல்லாம் வந்து இவ ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கா. நான் நீங்களும் செஞ்சு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் எங்களுக்கு. வேறு நிறைய ரெசிபியெல்லாம் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு எங்களுக்கும் மனசு வரும். தேங்க்யூங்கப்பா, நான் சாப்பிட்றேன்.
Bye bye.